எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி பதிவு பார்த்திங்கன்னா தம்ப்ளைன்லேயே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இன்றைக்கி எனக்கு பேசுகிறதே கஷ்டமாக இருக்குங்க. என் கையிலையும் என் கணவன் கையிலையும் வளர்ந்த குட்டிங்க. இது கண்டுக்குட்டி இல்லைங்க, எங்கள் வீட்டு செல்ல பிள்ளை வேல்தாய். நேற்று வரை என்னைய பார்த்து வாலாட்டுச்சு, துள்ளி குதிச்சு அவள் அம்மா மடியில் முட்டி முட்டி பால் குடிச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பால் வாசனை மட்டும்தாங்க இருக்குது. எங்கள் சிறுசு மடியில் முட்டி முட்டி பால் குடித்த எங்கள் வேல்தாய் இல்லைங்க. நாங்கள் எங்கள் கனவுல கூட எதிர்பார்க்காத இழப்புங்க. அவள் துள்ளி குதிச்சு ஓடுன கால் தடங்கள் இருக்குங்க. ஆனால் எங்கள் வேல்தாய் இல்லைங்க. அவள் இருந்த இடம் தெரியலங்க. ஆனால் இழப்பு மட்டும் தெரியுதுங்க. ஒரு நொடியில் எல்லாமே போயிடுச்சுங்க. இதை எங்களால் தாங்கிக்கவே முடியலங்க. என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. எங்கள் வேல்தாய் பிறந்ததுலேருந்து எங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பாக தாங்க இருந்துச்சு. இதுக்கப்புறம் எப்படி என்னன்னு தெரியலங்க. எப்படி இப்படி நடந்துச்சுன்றதை நான் கடைசியில் சொல்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் ப்ளீஸ். உங்களுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். குட்டி போனதை விட அதை தேடி தேடி எங்கள் தோட்டத்துலேயும் செட்டுக்குள்ளேயும் தேடி தேடி அலைஞ்சிட்ருக்கிற எங்கள் சிறுசு தாய் மாடோட கண்ணீர் தாங்க எங்களை இன்னும் கொல்லுதுங்க. பாருங்கள், எவ்வளோ அழகான எங்கள் வேல்தாய் எங்களை விட்டு போயிட்டான். எங்கள் வேல்தாய் போன இடம் தெரியலை. ஆனால் எங்கள் சிறுசு இன்னும் மாட்டு செட்டில் நின்று மா மான்னு ஒவ்வொரு நொடியும் கத்திக்கிட்டே இருக்குங்க. குட்டி போனதால் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வலிதாங்க. ஆனால் சிறுசுக்கு இன்னும் என் கணவனோட கையையும் காலையும் தேடி தேடி வந்து நக்கிக்கிட்டே இருக்காங்க. நீங்களே பாருங்கள், அவளோட வேதனையை பாருங்கள். மனிதர்கள் குணத்துக்கு மட்டும்தான் இந்த வேதனையும் கஷ்டமும் துன்பமும் துயரமும் நினச்சா பாவங்க. இவங்கெல்லாம் வாயில்லாத ஜீவன். இவங்களுக்கும் கடவுள் இந்த வேதனையை தருதுங்க. பாருங்கள், எவ்வளோ அழகான எங்கள் வேல்தாயி எங்களை விட்டு போயிட்டான். இன்னொரு முறை இந்த மாதிரி மிஸ்டேக் நடக்கக்கூடாதுன்றதை நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோங்க. எப்படி இப்படி இந்த தவறு நடந்துச்சுன்னே தெரியலங்க. எவ்வளோ கவனமாக தான் இருந்தோம். பின்னாடி புண்ணு வந்தப்போ கூட மருந்து வாங்கி அடிச்சுக்கிட்டே இருந்தோம் கஷ்டத்துலேயும். ஆனால் இப்படி நடக்கும்னு தெரியலைங்க.
கயிறை கழட்டி விட்ட உடனே எவ்வளோ வேகமாக ஓடி வரான்னு பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப துயரம், கஷ்டங்க. குட்டி இல்லாததை கூட இன்னும் தெரிஞ்சுக்காம எங்கே போச்சு என் குழந்தன்னு அந்த கண்ணில் ஊறுற கண்ணீரை பார்க்கும்போது எங்கள் மனசு செத்தே போச்சுங்க. இதை எங்களால் தாங்கிக்கவே முடியாதுங்க. எதனால் எங்கள் வேல்தாய் இறந்தா தெரியுமா? உண்ணிக்கடி தாங்க. இந்த உண்ணிக்கடிக்கு மருந்தும் போட்டுட்டு தாங்க இருந்தோம். அவள் பிறந்தவ இல்லையா, குட்டி குழந்த, அவள் உடம்பு தாங்கலைங்க, போயிடுச்சுங்க உசுறு. எம்புட்டு உதிரம் சிந்தி எங்கள் சிறுசு பெத்தா போச்சுங்க. ஒரு உயிர் போனாலும் அதுக்கு நாங்கள் செஞ்சது போதுமானதாக இருந்துச்சான்னு இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கோங்க. நீங்களும் உங்கள் கன்றுக்குட்டிகளை இன்னும் கொஞ்சம் அதிகமாக கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த வலி யாருக்குமே வரக்கூடாது. வேல்தாயை புதைக்கும்போது காலையில் ஒரு 6, 6:30 இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க.